வல்லமையில அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவரை என்ன பண்ணாரா? சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவருக்கு மகிமை உண்டு. சில சமயம் நமக்கு இங்க நன்மையா இருக்கும், ஆனா நம்ம சுற்றி பிசாசின் வல்லமை இருக்கும். அதை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. இனிமே நீ போகும்போது எப்படி தெரியுமா போற? இப்படி போற, உன்னை சுற்றி என்ன இருக்குது சொல்லு? நம்ம என்ன இருக்கு? தேவனுடைய வல்லமை இருக்குது. அல்லேலூயா. இப்படி போனீங்கன்னா என்ன இருக்க போகுது? அல்லேலூயா. உன்னை சுற்றி அந்த வல்லமை இருக்கத்தான் செய்யுது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உன்னை சுற்றி அந்த கோட்டை இருக்குது, அதை நம்பினால ஜெயிச்சிருவேன். அல்லேலூயா. சரி, வாசிக்கலாம் அந்த வசனத்தை மறுபடியும். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ண.
பரிசுத்த ஆவியினாலும் இன்னைக்கு வசனத்தோட தலைப்பு என்ன தெரியுமா? வல்லமை. உம்மை போல வல்லமை உள்ள தெய்வம் யாருன்னு வாசிச்சோம். அல்லேலூயா சொல்லுங்க.